Namakkal மாவட்டத்துல 10 வயசு சிறுமிக்கு நடந்த கொடூரத்தை நினைக்கும் போது ரொம்பவே அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Namakkal மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் செந்தில்குமார் அப்படின்றவர். இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, பெங்களூர்ல உள்ள ஒரு ஐடி கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. லீவ் நாட்கள்ல வந்து இவரோட சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து இவர் இருக்கும்போது என்ன இருக்குன்னா, இவரோட ஆப்போனன்ட் வீட்டுல தான் வந்து அந்த 10 வயசு சிறுமி வந்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து நிறைய குழந்தைங்க கூட சேர்ந்து வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு இந்த செந்தில்குமார் அப்படின்ற நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த வீட்டுக்குள்ள போய் சோஃபால உட்கார்ந்து விளையாண்டுட்டு இருந்த 10 வயசு சிறுமியை வந்து கத்தியால வந்து குத்திருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. உடனே இந்த மாதிரி கத்தியால குத்துனவுடனே பக்கத்துல உள்ள மத்த மத்த குழந்தைங்களும் பயங்கரமா சத்தம் போட்டு அலற ஆரம்பிச்சிட்டாங்க. பயந்து போய் அந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு சத்தத்தை கேட்டவுடனே வெளிய இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 பேர் வந்து அவரை தடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. உடனே அவங்களையும் இவர் வந்து சரமாரியா வந்து தாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து எப்படியோ இந்த ஒரு விஷயத்த வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல வந்து அடிபட்ட 3 பேருமே வந்து ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு செந்தில்குமாரோட பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க என் பையன் வந்து மனநல பாதிக்கப்பட்டவன், அவனுக்கு ஆல்ரெடி சவுண்ட் அலர்ஜி வந்து இருக்கு, அதனாலதான் அவன் வீட்டுல கூட யார்கிட்டயுமே பேச மாட்டான், எப்பயுமே ஹெட்செட் போட்டுட்டு தான் வந்து இருப்பான். இங்க திடீர்னு அதிகமான சவுண்டு வந்தவனே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி கத்தி எடுத்து குத்திட்டான், என் பையனுக்கு இந்த மாதிரி நோய் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதாங்க நமக்கு வந்து ஷாக்கிங்கா வந்திருக்கு. இப்ப மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னா அவங்கனால எப்படி வந்து ஒர்க் பண்ண முடியும்? இவர் வந்து பெங்களூர்ல உள்ள ஒரு ஐடி கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா இவரை போய் இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்றாங்க. இதுக்குதான் அந்த பகுதியில உள்ள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட பெற்றோர்கள் வந்து பொய் சொல்றாங்க, இந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும், அவங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. ஏன் இதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, இப்ப போய் இந்த மாதிரி கத்தியால குத்துனாரு பாத்தீங்களா, அந்த வீட்டுலதான் இவரோட தம்பி பிள்ளைங்களும் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவரோட சொந்தக்கார பிள்ளைங்களும் அங்கதான் வந்து இருந்திருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு எந்த விதமான காயமுமே ஏற்படல. கரெக்டா அந்த 10 வயசு சிறுமியை மட்டும் பார்த்து வந்து அட்டாக் பண்ணிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த சிறுமிக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மட்டும் கிளீனா வந்து புரியுது. ரொம்ப நாளாவே இவர் வந்து அந்த சிறுமியை போட்டு ரொம்ப பாலியல் துன்புறுத்தல் வந்து பண்ணிருக்காரு. அதனால அந்த சிறுமி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் எங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காங்க.
இந்த ஒரு விஷயத்துல அந்த சிறுமியை மிரட்டுற விதமா தான் இந்த மாதிரி வந்து குத்திருக்காரு, இதுதான் உண்மை, இந்த உண்மையை மறைக்க பாக்குறாங்கன்னு சொல்லி அங்க உள்ள அக்கம் பக்கத்துல உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாங்கங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல வந்து தமிழக போலீசார் இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி தீர நடவடிக்கை வந்து எடுக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். உண்மையிலே அவர் மனநல பாதிக்கப்பட்ட நபர் தானா, இல்ல வந்து வேணும்னே அந்த பொண்ணை பழிவாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாரா? இந்த ஒரு விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டிப்பா கண்டுபிடிச்சு வந்து வெளியே சொல்லணும். இல்லைன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையில வந்து கொண்டு போய் வந்து விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.